ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டாப் டைடு saree கலெக்ஷன் பார்க்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி கம்பெனி இருக்கும். எஸ் டைமண்ட் ப்ளவுஸ் வச்சது இருக்குது, க்ளோரிகா சில்க் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியான கலெக்ஷன்லாம் இதில் இருக்கும். மல்டி கலெக்ஷன் இந்த கலெக்ஷனில் இருக்கும். பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டாப் டைடு சேலைகள். சரியா? அதில் நிறைய வீடியோ போட்டிருக்கும், பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சில்க் சேலைலாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா? இது வந்து இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு ஒரிகா சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து 774, 824 அந்த ரேஞ்சில் இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஒர்க் வச்சு செப்பரேட்டாகவே இருக்கும். ப்ளவுஸ் உங்களுக்கு அட்டாச் இல்லை, தனியாக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலர்ஸும் 4 4 கலர்ஸ் இருக்கும். 4 கலர்ஸ், 8 கலர்ஸ் அந்த மாதிரி ஒரு ஒரு 4 4 கலர், 8 8 கலர் இருக்கும். இதில் வந்து டிசைன் நிறைய இருக்கும். பார்த்தீங்களா? டக்கு டிசைன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? டக்கு டிசைன் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர் இருந்தால் கோரிக்கா சில்க் போட்டுருந்துச்சு பார்த்தீங்களா? வித் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி தனியாக செப்பரேட்டாக அதில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் ரன்னிங்லேயே வரும், கட் பண்ணணும், டிசைன் தனியாக போட்டிருப்பாங்க. இது வந்து அதிலே வரும். இது நல்லா ஒரு சூப்பரான அஜந்தா ப்ளூ கலரில் அந்த எல்லோ காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ். அந்த பார்டர் கலரில் தான் எங்கள் ப்ளவுஸ் வரும். நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து அந்த டிசைன் போட்டிருக்காங்க. அந்த பூ டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம டக்கு டிசைன் பார்த்தோம்ல, இது ஒரு மாதிரி பூ டிசைன் போட்டிருக்காங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு 774 வந்து 827 முடியும். 774 to 827 முடிய இருக்குது. தனித்தனி ரேட்டு. ஆனால் இதில் தான் எல்லா கலெக்ஷனுமே இருக்குது உங்களுக்கு. இது வந்து பட்டு சாரிக்கு ஈக்குவலாக கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது, நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது க்ரீன் வந்து பாருங்களேன். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு 827 கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே க்ரீன் வித் பீச் கலர் இருக்கும், பிங்க் மாதிரி கலந்து. அந்த பார்டரும் பல்லும் அந்த கலரில் தான் வரும். அந்த கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இது 827 தான். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைனும் நிறையா இருக்குது. டக்கு டிசைன் ஆல்ரெடி பார்த்தீங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம் என்ன டிசைன் வரும்னு சொல்லிட்டு. பீகாக் டிசைன் மாதிரி இருக்குது. ஆமாம், பீகாக் டிசைன் தான். என் பெரியவன் சொன்னால இந்த மாதிரி வெயிட்டான சாரியை தான் பார்க்கும். வெயிட்டான சாரி மீன்ஸ் இது திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் வந்து ட்ரான்ஸ்ஃபராக பார்த்துட்டு போய் இந்த மாதிரி கலெக்ஷன் இதை நான் வீடியோ எடுக்க கூப்பிட்டு போனாக்க அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இருக்காது. இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் தான் பார்ப்பாங்க.
கலர்ஸ் அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவாங்க. இது பட்டர்ஃப்ளை. இதில் பார்த்தீங்கன்னாக்கு பட்டர்ஃப்ளை மாடல்லாம் இருக்கும், டக்கு மாடல் இருக்கும், பீகாக் மாடல் இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. சாரி வந்து நல்லா சைனிங் நீட்டாக நைட் வந்து கட்டிட்டு போகிறதுக்கு அந்த லைட்டிங்கில் கட்டுற மாதிரி இருக்கும். எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் மதுரை விளக்கு துண்டு இருக்குது. ஏகே தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இது ஒரு ஒரு கலெக்ஷன் அங்கே இருக்கிறதெல்லாம் மேலே தொங்க விட்டுருப்பாங்க உங்களுக்கு. இந்த செக்ஷனை இப்போ நம்ம கலெக்ஷன் பார்த்துருக்கோம். அதை அடுக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் மேலே இந்த மாதிரி ஹேங் பண்ணியிருப்பாங்க. நம்ம தெரிஞ்சுக்குவோம் இந்த டிசைன் இந்த மாதிரி இருக்கா சொல்லிட்டு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் வச்ச சாரியில் மேக்ஸிமம் பார்ப்போம். அதை எழுதி போட்டுருக்காங்க. இப்போ தான் நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா? டாப் சைடு சேலிங்கன்னு சொல்லி போட்டு 600 to 800 போட்டிருப்பாங்க. நல்ல கலர் டிசைன் சூப்பராக இருக்கும். மேலே தொங்க விட்டுருந்தது பார்த்தீங்கன்னாக்கு பட்டர்ஃப்ளைலே வந்து பார்த்தீங்கன்னா காப்பரில் போட்டிருந்தாங்க. நீங்கள் அடிக்க வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மயில் மாடல் எல்லா மாடலுமே இருக்குது. பூ போட்டது, மயில் வச்சது, நார்மல் இலை மாடல் கூட இருக்குது. அந்த மெட்டீரியல் நல்லா சைனாக இருக்கும், பார்க்கறதுக்கு சைனாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த வித் ப்ளவுஸ் வரும்னு சொன்னேன். இதில் தொங்க விட்டுருக்க பார்த்தீங்கன்னாக்கு பட்டர்ஃப்ளைலே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் போட்டிருப்பாங்க. காப்பர்லேயும் போட்டு வச்சுருப்பாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. 3 கலர் 4 கலர் இருக்குது. அதுலேயும் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும், பேக்கிங்கோடு இருக்கும். இந்த பட்டர்ஃப்ளை மேலே தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் 684 தான். காப்பரில் போட்டிருப்பாங்க பட்டர்ஃப்ளை. 684 தான். நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் சொன்ன மாதிரி ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம். இப்போ வெயிட்டாக இருக்கவங்களும் கொஞ்சம் ஃப்ளோட்டின் விட்டு பின் குத்திக்கலாம். கொஞ்சம் வெயிட்டாக கட்டாது. ஸ்லிம்மாக இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து பின் குத்தி கட்டிக்கலாம்ப்பா. உங்களுக்கு வெயிட்டாக தெரிஞ்ச கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதில் நீங்கள் கட்டிக்கலாம். நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும், லைட் ஃபங்க்ஷனில் போகிற மாதிரி இருக்கும். நல்லா சைனிங்காக இருக்கும். அண்டு ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரி தான். பட்டு சாரியில் வரும்போது அந்த மாதிரி சைனிங் தான் அதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ சில்க் சாரியோட இதில் வரும். இந்த டைடு பார்த்தோம்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் சாரி காம்பினேஷன் தான் வரும். இது பாருங்கள், ஒரு பூ மாதிரி இலை மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கறது ப்ளவுஸ் மேலாக போட்டிருக்காங்க பாருங்கள். நான் சொன்ன கிஃப்ட் பேக் மாதிரி கொடுக்குற மாதிரி சொன்ன அந்த கைப்பிடி வச்சுட்டு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி வச்சுருப்பாங்க பார்க்குறதுக்கு. இதெல்லாம் 715 ரூபா. நம்ம சொன்னதை போட்டுக்கிறத காட்டிலும் கூடையும் குறையும் இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கணும். அந்த கேட்லாக் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி ஃப்ளோட்டிங் விட்டு. இது நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பீகாக் க்ரீன் அந்த ப்ளூ கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பார்க்க இந்த செக்ஷனில் எப்பவுமே சாரீ வந்து இந்த ரிச் அண்ட் லுக் அண்ட் பட்டு சாரீ காம்பினேஷனில் தான் இருக்கும். பார்த்தாக்கு நல்ல ஒரு சைனிங்கு. இதில் ஆல்ரெடி நாங்கள் நிறைய சாரீ எடுத்திருக்கோம். ஆனால் இன்னும் கட்டலை. ஒன்று ஸ்டிச்சு பண்ணி ஸ்டிச்சு பண்ணி வச்சுருக்கோம். இந்த இப்படி தீபாவளி பொங்கல் அப்புறம் பார்த்தீங்கன்னாலே தைக்கிறதுக்கு டைம் இருக்கா பார்த்தீங்களா? ஆல்ரெடி நான் எப்பயுமே புது சாரி இதெல்லாம் சூப்பர் கலர் சொன்னேன் பார்த்தீங்களா? ஆல்ரெடி எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸோட புது சாரி வீட்டில் வச்ச மாதிரி தான் இருப்பேன். ஏன்னா எப்போ ஸ்டிச் பண்ணுவோம் தெரியாது, அப்படியே இருந்து போகும், அப்புறம் டைம் இருக்காது. அதனால் எது ஸ்டிச் பண்ணியிருக்கோ அதை கட்டிக்குவேன். அந்த மாதிரி சாரியெல்லாம் இங்கே எடுத்த கலெக்ஷனாக வச்சுருக்கேன் நான். இது நல்லா இருந்துச்சு. அந்த பீச்சு கலர் இருந்தால் ப்ளூவில் பிங்க் மாதிரி இருக்கும், அந்த பீச்சு கலர் மாதிரி இருக்கும். நல்லா அழகான கலர், ஐஸ் ப்ளூ சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலரு நல்லா அழகாக இருந்துச்சு. என் பொண்ணு இது சூப்பராக இருக்கும் மம்மி, இந்த ப்ளூ இந்த கலர் ப்ளவுஸ் வந்தால் நல்லா கலராக காட்டும். Peach colour, pink colour, Fanta colour, cream colour, இந்த மாதிரி கலர்லாம் நீங்கள் ப்ளவுஸ் போட்டாலோ சாரீ கட்டினா நல்லா கலராக காட்டும். அந்த மாதிரி அந்த சாரியோட பார்டரும் ப்ளஸ் ப்ளவுஸும் வந்து இருந்துச்சு. இது இருக்குது ப்ளூ வித் எல்லோ மாதிரி ஒரு கோல்டன் கலரு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் இப்போல்லாம் லீவ் விட்டுருப்பாங்க, ஸ்கூல் லீவ் விட்டுருப்பாங்க, இந்த டயத்தை போய் வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரே இதோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன்லேயே வந்துட்டுருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.